எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா 51 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான topic BLO, booth level officer. So இவங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா ஆன்லைனில் வெப்சைட் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த Booth Level ஆஃபீஸரோட நேம், காண்டாக்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். வெப்சைட்டோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா https://erolls.tn.gov.in-BLO அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கனாலே போதும். ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் நேம் வரும், தென் வந்து பார்த்திங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே என்ட்ரி ஆகிடும். யார் உங்களுக்கு officer name, contact number, address எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு விஷுவலாக அதில் ஆன்லைனில் வந்துடும். ஸோ பயப்படவே தேவையில்லை. ஒரு மனிதனுக்கு ஓட்டுன்றது மிக மிக அவசியம். ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியல, 2002ல் 2004ல் அப்டேட்டு இல்லைங்க, நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வந்துச்சுன்னா BLO ஆஃபீஸர்கிட்ட கண்டிப்பாக உங்களோட டேட்டாஸ் வந்து இருக்கும். அவங்கள காண்டாக்ட் பண்ணி இதை எப்படி ஃபில் பண்ணுறது எமிக்ரேஷன் ஃபார்மை. ஏன்னா ரெக்கார்டில் 2002ல் 2004ல் இவங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து எப்படி என்ட்ரி பண்ணுறது, அவங்க டீட்டெயில்ஸ் வந்து ஆன்லைனில் ரெக்கார்ட் பதிவாகலை அப்படின்னும் போது நோ ரெக்கார்ட் ஆர் ஃபவுண்டுன்னு வந்துச்சுன்னா பயப்பட தேவையில்ல. Booth Level ஆஃபீஸர்கிட்ட கண்டிப்பாக உங்களோட டேட்டா பேஸ் வந்து இருக்கும். அவங்கள்ட்ட நீங்கள் விவரமாக கேட்டிங்கனாலே சொல்லிவிடுவாங்க. அவங்க காண்டாக்ட் நம்பரை அவங்களால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா கண்டிப்பாக வெப்சைட்டில் இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். erolls.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா Booth Level ஆஃபீஸரோட டீட்டெயில்ஸ் இருக்கும். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிவிட்டு ஓட்டை போட்டுருங்க. ஏன்னா அந்த ஓட்டு உரிமைன்றது நமக்கு முக்கியம். ஒரு ஃபார்மால் நாம் அந்த ஓட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுங்க. உங்களோட ரிலேஷனை விட்டு போகாமல் கரெக்டாக எல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு செக் பண்ணுங்கள். யாராவது வெளியூருக்கு போயிருந்தால் அவங்களோட டீட்டெயில்ஸும் என்ட்ரி பண்ணி கொடுங்க. அக்கம் பக்கத்தில் தெரியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, முதியோர்களுக்கு, பெற்றோர், பேரண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து தெரியலன்னா நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க. நம்ம இதுவும் ஒரு உதவி தாங்க. பணங்காசு தான் கொடுத்து உதவணும் இல்லை, நம்மளோட அறிவையும் மற்றவங்களுக்கு share பண்ணணும். நேர் வழியில் நேர் பாதையில் போனீங்கன்னா இந்த காடே வந்து உங்கள் பக்கத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவார். எந்த ரூபத்தில் வந்தாலும் உங்களை கைவிட மாட்டார். This is true.
ஸோ ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெரியலன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. என்னுடைய ஆடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மை ஃபில் பண்ணாமல் அவங்க ஓட்டு போடாமல் விட்டுறக்கூடாது, ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துடணும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை share பண்ணுறேன். BLO, booth level officer, இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லிடுவாங்க. Then booth level agent, BLO, PLA, booth level agent அவங்களும் வருவாங்க. ஸோ அவங்கள்ட்ட கூட நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணிவிட்டு, தெரியாத இன்ஃபர்மேஷனை கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். 3 டைம்ஸ் வருவாங்க. அந்த டைமில் நீங்கள் அவைலபிளாக இருக்கணும் வீட்டில். ஸோ அவேர்னஸ், விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் ஓட்டு உங்கள் கையில் இருக்குது, உங்கள் உரிமை உங்கள் கையில் இருக்குது, யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. இந்த பதிவு என்னோடய ஆடியன்ஸ்க்காக. நான் அந்த பதிவு தெரியலன்றதுக்காக அவங்க விட்டுறக்கூடாது, தெரிஞ்சுக்கணும். எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நல்லது. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். See you later guys. உங்கள் சுகன்யா.